எம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது. எம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது.
மீட்பு போரிலே வீரகாவியமான நமது மாவீர தெய்வங்களுக்காகவும் அதன்பால் ஏற்பட்ட இதுகளின் போது பொது உயிர்நீத்த பொதுமக்களுக்காகவும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். இந்த விஷயம் நம்மளுடைய வீரகாவியமான எங்களுடைய வேங்கைகளின் நினைவாக வேங்கையுடைய வாரத்திலே எங்களுடைய குடத்தனை வடக்கு இளைஞர்களாலே இந்த மேற்கொள்ளப்படுகிற இந்த இரத்த தானம் கூடியதாக எல்லோருக்கும் இது ஒரு பயனுள்ளதாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கையிலே நாங்கள் இந்த இரத்த தானத்தை எங்களுடைய காவல் தெய்வங்களை நினைவாக இந்த இடத்திலே ஏற்பாடு செய்து இதை முன்னெடுக்கின்றோம். அந்த முன்னெடுப்புக்கு ஒத்துழைத்த எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இப்படி வாங்க. ஒருவர் ஒருவர் தான் ரெண்டு போட்டு சொல்லுங்க.
கார்த்திகை மாதம் பூத்திடும் போதில் கார்த்திகை பூக்களும் பூத்திடும். கண்ணில் நீர் துளி நிலமது வேர்க்கும் நெஞ்சில் நெருப்பினை மூட்டிடும்.
ஆ ஆட்ட ரெஜெட்.
கண்ணுக்குள்ளே வைத்து கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து இந்த புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே. அன்னவரை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே.
கொடுத்துட்டு அனுப்புவோமே சும்மா.
கோயில் மணி ஓசையிட தேகம் மெல்ல உயிர் பெறும்.
முழுவலி எல்லாம் இப்பயே விதுங்குது.
6 மணி ஆனவுடன் வாசல் மெல்ல திறந்திடும். கல்லறை தெய்வங்கள் கண்ணெதிரே வந்து என்னென்னவோ கதைப்பார்கள். அந்த புண்ணிய நேரத்தில் வண்ணங்கள் ஆயிரம் பின்னிடவே சிரிப்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் ஆடும் உணர்வின் அனுபவம். யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம்.
காற்றெழுந்து வீசிடவே கண்ணெதிரே வந்தெழுவார்.
கூடாதா? தூக்கி எறி எங்களை.
காத்திருப்போர் காதுகளில் வார்த்தை ஒன்று பேசிடுவார். இவங்கள் ஏற்றிடும் தோழர்களை பார்த்து தாகத்திற்கும் பதில் கேட்பார்கள். வண்ணப்பூவுடனே வரும் தோழியரை பார்த்து தேசத்திற்கும் பழி கேட்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் நாடும் உணர்வின் அனுபவம். யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம். கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே. அன்னவரை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே.
ஓ, நான் இந்த விளையாட்டு இது நடக்குது, நான் அதில் கொஞ்சம் நிற்பேன். நீங்கள் வரணும் மட்டும் நான் வருவேன்.
கார்த்திகை 27, கார்த்திகை 27. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. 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 தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. 27, கார்த்திகை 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 27. ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஆக்களை பார்க்க தெரியுதானே டாக்டர்? டாக்டர், ஆளை ஒவ்வொரு மாதம் எடுக்க ஆளை பார்க்க தெரியுதா? இப்படி சாப்பாடு தெரிஞ்சாதிதான்.
தேசம்தானே மாவீரராகத்தானே, தேசம்தானே மாவீரராகத்தானே, மானத்தோடே நாம் இங்கு வாழத்தானே, மானத்தோடே நாம் இங்கு வாழத்தானே, வீரம்தானே நேராகி மோதத்தானே. புவி போராலே வானம் கூட தேசம் மானதடா, கடல் நீரெங்கும் நாம் தானடா. புவி போராலே வானம் கூட தேசம் மானதடா, கடல் நீரெங்கும் நாம் தானடா. தேசம்தானே மாவீரராகத்தானே, தேசம்தானே மாவீரராகத்தானே, மானத்தோடு நாம் இங்கு வாழத்தானே, மானத்தோடு நாம் இங்கு வாழத்தானே, வீரம் தானே நேராகி மோதத்தானே. பூமி போராலே வானம் கூட தேசம் மானதடா, கடல் நீரெங்கும் நாம் தானடா.
புவி போராலே வானம் கூட தேசம் ஆனதடா, கடல் நீரெங்கும் நாம் தானடா. புவி போராலே, புவி போராலே, புவி போராலே வானம் கூட தேசம் ஆனதடா, கடல் நீரெங்கும் நாம் தானடா. தனி தேசம் தான் தேடிட வேண்டும் தோழா, தனி தேசம் தான் தேடிட வேண்டும் தோழா. வீரம் தானே நேராக மோதிடத்தானே, மானத்தோடே நாம் இங்கு வாழத்தானே.
புறம் கொடுத்தது.
புவி போராலே வானம் கூட தேசம் ஆனதடா, கடல் நீரெங்கும் நாம் தானடா. கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
வீடியோ. ஓ, இதோ.
தீபம் தானே நம் வீரம் பேசும் தானே, தீபம் தானே நம் வீரம் பேசும் தானே. வானம் கூட மழை பூக்கள் தூவும் தானே, வானம் கூட மழை பூக்கள் தூவும் தானே. காடும் தானே துயில் ஓரை பாடும் தானே.
ஹலோ.
களச்சாவாலே கால காலம் வாழும் வீரரடா, இது மாவீரர் நாள்தான். தீபம் தானே நம் வீரம் பேசும் தானே, தீபம் தானே நம் வீரம் பேசும் தானே, வானம் கூட மழை பூக்கள் தூவும் தானே, வானம் கூட மழை பூக்கள் தூவும் தானே, காடும் தானே துயில் போலே பாடும் தானே. களச்சாவாலே கால காலம் வாழும் வீரரடா, இது மாவீரர் நாள்தானடா. களச்சாவாலே களச்சாவாலே ஊரெங்கும் உணர்வோடு கூடு,
கூட போட்டுட்டீங்களா?
ஊரெங்கும் உணர்வோடு கூடு,
வீடியோ
அப்போ வீடியோ அதில் போட்டோம்.
ஆ, ஓகே.
களச்சாவாலே கால காலம் வாழும் வீரரடா, இது மாவீரர் நாள்தானடா.
கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே,
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே,
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே.
தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
கார்த்திகை 27, கார்த்திகை 27,
கார்த்திகை 27, கார்த்திகை 27,
கார்த்திகை 27, கார்த்திகை 27,
கார்த்திகை 27, கார்த்திகை 27.
ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே.
கண்ணீர் வருது.
தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
கண்ணீர் வருது.
ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27, கார்த்திகை 27.
உங்களுக்கு டைம் ஆச்சு போல தெரியும். அங்க
ரத்தம் கொடுக்க.
<laughs>
போனாலும்
ம். வீடியோ எடுக்கிறதா? ஆ? ஃபோட்டோ எடுத்தனா வீடியோ எடுக்கணும் எடுக்கணும் போட போறீங்க.
அதான் கொடுத்தாச்சு.
ம்.
விடிய நேரத்துக்கு வந்தாங்க.
நான் கொடுக்க உண்மையாக நான் கொடுக்குறேன். சரி, அவன் பச்சை பற்றி நிற்கிறான். அவன் உடம்பு உள்ள இப்போ கிட்டடிலாம் எனக்கு குத்தினான். ம். ஓ, இப்போ தான் சேர்ந்து நான் வேலை. ம். உங்கள் இடத்துல யாரும் முன்னே சொல்லியிருந்தா வந்திருப்பீங்களா? என்னடி இது கொடுக்க ஒரு அஞ்சாறு பேரை சேர்த்து கொண்டு வந்திருக்கோம் அடிக்க. என்ன உண்மை அவன் இருந்தால் வாகனத்தில் ஒரு கேஷ் பிடிச்சி அனுப்பியிருக்கலாம். உண்மையா ஒரு 10 பேரை நீ சேர்த்துருப்பீங்கன்னா நான் கேஷ் பிடிச்சி அனுப்பியிருப்பேன். உண்மையா? ம். சரி, ரெஜிடென்ட் கொஞ்சம் சாக போகுது. ஆ, தொழிலும் இல்லதுக்கு எங்கே? இலங்கையில். இலங்கையில் ஃபோன் இருக்கு என்னோட மற்ற பொண்ணு. ம். சொல்ற கதையாடே, இது வீடியோ எடுக்கிறேன்னு எடுத்து போட்டு. நானா சாப்பிடுவோம் மதியம். இப்போ தானே காரமாக சாப்பாடு போய் சாப்பிடணும். காரமாக சாப்பிடு. சாட்சி இல்லை.
சார்ஜ் இல்லையே, அவன் மட்டும் மட்டும் இல்லை, அவன் கிடக்குதா?
ஒரு எனக்கு மேல வந்து.
ஆ வீடியோ புடி வருது.
கையில் ஈழம் கிடைக்கட்டுமே. எப்படி தாங்குவது இதை, எப்படி தாங்குவது? ஈழ தேசம் எதிரி கையில் எப்படி தாங்குவது? இரண்டு விழியில் நெருப்பிருக்கு எப்படி தூங்குவது? உதிரம் எல்லாம் அமிலம் போல கொதி கொதிக்கிறதே, எங்கள் உயிர் முழுதும்.
45 லிட்டர் எடுக்கலாம்.
உடம்புல மண் தின்னாக்கு முன்னம் நாலு பேருக்கு நல்லா செய்யுங்கோ. விளங்குதா? மண்ணை திண்டு அநியாயம் போகுது. விளங்குதா? என்ன ராசண்ணா, உடம்புல மண் தின்னாக்கு முன்னா ஒரு நாலு பேர் நல்லா செய்வாங்க.